இடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் இன்பமே உந்தன் பேர் பெருமையை பாடல் எடுத்த இடம் இது.
நீங்க பேசினா மைக்ல வந்து
புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ராதா சரோஜாவை தன் மடியில் அமர்ந்ததற்கு உட்கார வைத்துவிட்டு அந்த பாறையை உட்காருவார். அந்த பாறை இப்போது தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. கிட்ட போனால் கிடைக்கும். ஆனால் இங்கிருந்து கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிறது. பயங்கரமான பள்ளம். ஆனால் நாங்கள் போகவில்லை, இதுக்கு அனுமதி இல்லை. அந்த இடத்துல இருந்தது. இந்த இடம் பாருங்கள். இந்த இடம் நீதிக்கு தலைவன் என்ற படத்தில் லதா மேடம் அவர்கள் மரத்திலிருந்து கீழே விழும் காட்சியை நம்பியார் கடத்தி கொண்டு போவார். அப்போது புரட்சி தலைவர் அவர் காப்பாற்ற வேண்டும். நம்பியாரை அடித்து கீழே போடும்போது லதா வந்து கிளையில் தொங்கிக் கொள்வார். அந்த இடத்தில் ஆக்ரோஷமான சண்டை காட்சி எடுத்து லதாவை காப்பாற்றக்கூடிய காட்சியை மேலே எடுத்தார்கள் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். இதை நான் சொல்லவில்லை, புரட்சி தலைவரின் மெய்காப்பாளர் கே பி ராமகிருஷ்ணன் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார். இதை ஒரு நாள் இங்கிருந்து பார்த்தேன். நான் போன் செய்யும் போது அவரே சொன்னார், தம்பி அப்படியே மேலே பாருங்கள், அங்குதான் புரட்சி தலைவர் நம்பியார் சண்டை காட்சி எடுத்தார்கள் என்று சொன்னார்கள். அதை வைத்துதான் சொல்லுகிறேன். இந்த இடம் எடுத்த இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு, இன்று ஐம்பத்தி ஒரு வருடங்கள் ஆகிவிட்டன. அந்த இடம் இதயக்கனி வெற்றி விழா வெள்ளி விழா கொண்டாடிய படம் இது. ஆரம்பி தயாரிப்பில் ஆரம்பி தயாரிப்பில் K Jagan R K Jeganathan direction, இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசை. இந்த இடம் பாடல் எடுக்கப்பட்டது. புலமைப்பித்தன் பாடல், மிக அருமையான பாடல். இன்று வரை அவன் முதல்ல சொல்லிச்சு, யாருக்குமே இந்த பர்மிஷன் கொடுக்கவில்லை.
யாருக்குமே அது பெர்மிஷன் இல்லையே.
ஐம்பத்தி ஒரு வருடமாக புரட்சி தலைவர் மட்டும்தான் அனுமதி கிடைத்தது. அதுக்கு பிறகு யாருக்கும் அனுமதி கிடைக்கவில்லை, கொடுக்கவும் மாட்டார்கள். அந்த காலத்தில் அந்த காலத்தில் Bengaluru Karnataka chief minister Devaraj Urs Congress government இருந்த பொழுது கொடுத்தார்கள். அதற்கு பிறகு யாருக்கும் அனுமதி இல்லை. அப்போது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு குண்டுராவ் அவர்கள் மிகவும் அவசியமாக இருந்தார். அவரும் அனுமதி கொடுத்தார். தேயிலை தோட்டத்தில் கூர்க் என்ற இடத்திலே ராஜா சொல் ராஜா சீட் என்ற இடத்திலே அனுமதி கொடுத்தார். அதுக்கு பிறகு இங்கே கொடுத்தார் தலைவருக்கு. அதனால் தலை புரட்சி தலைவரும் கடைசியாக படம் எடுத்த இந்த இடம்.
சரி.